வணக்கம் கால்நடை தோழர்களே. செம்மறி ஆடு வளர்ப்பு இன்று ஏழை எளிய மக்களுக்கு நல்ல வருமானம் தரும் தொழிலாக உள்ளது. கிராமப்புறத்தில் குறிப்பாக வறட்சியான பகுதியில் அல்லது கால்நடை வளர்ப்பை முழு நேர தொழிலாக கொண்டவர்களுக்கு செம்மறி ஆடு வளர்ப்பு வாழ்வாதாரத்தை அளித்து வருகிறது. செம்மறி ஆடு விவசாயிகளுக்கு உபரி வருமானம் தரும் தொழிலாகும். இந்த தமிழ்நாட்டிலே இந்த செம்மறி ஆட்டினுடைய வகைகள் பார்ப்போம். கீழக்கரிசல் இனம் திருநெல்வேலி மாவட்டத்திலும், மேச்சேரி இனம் சேலம், ஈரோடு மாவட்டங்களிலும், கச்சக்கட்டி கருப்பு இனம் மதுரை மாவட்டத்திலும், குறும்பை இனம் கோவை மாவட்டத்திலும் மற்றும் ராமநாதபுரம் வெள்ளை இனம் தென் மாவட்டங்களிலும் பரவலாக காணப்படுகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டை ஐநா சபையானது மேய்ச்சல் நில மக்கள் ஆண்டாக அறிவிக்க இருக்கிறது. இதை வரவேற்கிறோம். அடுத்த ஒரு தொகுப்பாக உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.